75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சதுர்த்தி திதி பிற்பகல் 3:48 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். இப்படி சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஏறின வண்டி இறங்காம ரவுண்ட் அடிக்கிறது, ஆமா சார் ஆமா சார், ஒரே ரவுண்டு தான், பேக் அண்ட் ஃபோர்த்து தான், டூ அண்ட் ஃப்ரோ தான். இந்த புளியம்பட்டி போயிட்டு பொள்ளாச்சியா, பொள்ளாச்சி போயிட்டு புளியம்பட்டியா அப்படின்னு ரவுண்டு தான். ஏறின வண்டி இறங்க முடியல, இறங்கின வண்டி ஏற முடியல அப்படின்னு. அப்புறம் அலைச்சல், கைகால் குடைச்சல், கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்கிறது, பிரயாணங்கள் அசதி தர வேண்டிய தருணம், கொஞ்சம் ரெஸ்ட்டு அப்படின்னு ஒதுங்கி நிற்க வேண்டிய தருணங்கள். ஆனால் பாருங்க, நமக்கோ பூஜை வழிபாடு, விளக்கேற்றணும், கோவில் போகணும், எவ்வளோ காரியங்கள் இருக்கு. இருந்தாலும் பிரயாணங்கள் பிரயாணங்கள் அசதி தரும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன், இந்த கொள்கைக்கான கூட்டணி, அப்புறம் இந்த நேரங்காலத்துக்கான கூட்டணி, அப்புறம் இப்ப சந்தர்ப்பத்துக்கான கூட்டணி, கொஞ்சம் யார் கூடவாவது தோல்ல கை போட்டு தான் ஆகணும், சில விஷயங்கள் பேசி தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்களோட கட்டி பிடிச்சி மரத்தை சுத்தி வந்து தான் ஆகணும், வேற ஆள் இல்லை, வேற வழி இல்லை, I am cornered, no objection, சரி அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள். மறப்போம் மன்னிப்போம்னு உறவுகளுடன் இருந்த கசப்பெல்லாம் உதறி தள்ளிட்டு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னொன்று, இந்த பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுக்குறேன், இந்த அன்னைக்கு வந்து இல்லை நான் பேசி போடுவேன், நீ பேசுறதுக்கு நான் திருப்பி பேசியே தீருவேன் அப்படின்னு நின்னீங்கன்னா கண்டிப்பா நஷ்டம்ங்கிறது உங்களுக்கு, கசப்புங்கிறது, கசப்பான உணர்வுங்கிறது உங்களுக்கு வந்துடும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு. சார் இந்த ஏப்பம் விட்டா கேவ் கேவுனே சவுண்டு வருது அப்படின்னு, இந்த உணவு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஃபுட் பாய்சனிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஸ்தல தரிசனங்கள், யாத்திரைகள், பிரயாணங்கள், தெய்வ வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், இந்த டூர் போறது கோவில்களுக்கு, அடடடா என்ன ரவுண்டு, இதெல்லாம் பக்தின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? ஆங்ஸைட்டி, படபடப்பு, ஏன் சார் அப்போ அதுக்கு பேர் பக்தி இல்லையா? இல்லை இது விசிட் அடிக்கிறது, நீ என்ன பாரு நான் உன்னைய பார்க்குறேன் அப்படின்னு. காரணம் கருதி, கருத்துக்கள் கருதி, நேரங்காலம் கருதி, கிரக நிலைப்பாடுகள் கருதி நம்ம ஆலயங்களுக்கு போகணும். அங்கே வைபவங்கள் பண்ணணும். நம்ம விருப்பத்துக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாது மிதுனராசி நேயர்களே. உணவு சம்பந்தப்பட்ட சிறு சிறு தொந்தரவுகள் அப்படிங்கிறது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இந்த அடிக்கடி பர்ப்ஸ், ரிப்பீட்டட் பர்ப்ஸ் வர்றது, ஏப்பம் தொடர்ந்து வர்றது போன்ற விஷயங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்க கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, பூர்ண கும்பம் முதல் மரியாதை, எல்லா இடத்துலையும் உங்களை வாங்க வாங்கன்னு தான் கூப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம தான் அதெல்லாம் போக முடியாது இல்லை, போக மாட்டோம்ல, நமக்கு இருக்கிறது டைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அதே மாதிரி மன உளைச்சல் கொஞ்சம் சார், மனசை இந்த கையளவு மனசுல யாரோ மலையை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க சார், சுமக்க முடியல அப்படின்னு. இந்த கையளவு மனசுல கடலளவு ஆசை, அதை பாருங்க, விமர்சனம் பண்ணிட்டாங்க, பேசிட்டாங்க, டக்குன்னு வார்த்தையால என்னை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு. இந்த வார்த்தைகளால், வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா மார்பு துடிக்குதடி அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு மனசு துடிக்க ஆரம்பிச்சது. நமக்கோ சொல்ல துடிக்குது மனசு. ஆனா பாருங்க, இந்த வார்த்தை don't pluck words from my mouth அப்படின்னு, நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன், கோபப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு கொள்கையோட இருக்கேன். என் வாயிலிருந்து வார்த்தையை வாங்கிடாதீங்க அப்படின்னு, don't pluck words from my mouth அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த கால் இல்லை, கால் இடுப்புக்கு கீழே, ஆமா சார் ஆமா சார் வலிக்குது, யாராவது அப்படி அமுத்தி விட்டு அந்த பாதம் ரெண்டையும் அடடான்னு அமுத்தி விட்டாங்கன்னா கால் கடுக்க நிற்க வச்சதோட வேதனை வலி எல்லாம் கொஞ்சம் குறையும். என்ன பண்றது, அம்மா பழக்கிடுச்சு அப்படின்னு. இன்னைக்கு அம்மாவினுடைய நினைவலைகள், இந்த கை கால் அமுக்கக்கூடிய தருணங்கள், கொஞ்சம் இங்கே அமுக்குங்களேன், கொஞ்சம் இங்கே திருப்பி அமுக்கி விடுங்களேன், எங்கேயாவது போய் முட்டிக்கலாமான் இருக்கு அப்படின்னு வலி வேதனை அவஸ்தை கொஞ்சம் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கண்டிப்பா தூக்கம் கெட்டு போகும். சார் யாரோ தூக்கத்துல கல்லை தூக்கி போட்டாங்க சார். ஜோதிடத்துல பாவத்திற்கு விடை உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு. ஜோசியத்துல சொல்லிடலாம் என்ன பாவம் என்ன சாபம், இதற்கு என்ன பிராயச்சித்தம், இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு. ஆனா பாருங்க, இந்த ஆணவத்துக்கோ அகம்பாவத்துக்கோ நான் தான், என்னால மட்டும்தான், நான்லாம் இந்த கழுத்துல ஒரு ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு வந்து ஸ்ரீரங்கத்துல இருந்து ஒரு ஜோசியர் சொன்னா கேட்டுருவானா அப்படின்னு நீங்கன்னா சத்தியமா நான் இல்லை, தெய்வமே ஆனாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. குருவினுடைய வார்த்தையை நீங்க கேட்கணும். குரு என்ன சொல்றாரோ அதை கேட்கணும். தெய்வம் மனுஷ ரூபேனா நேர்ல வராது, இந்த இங்க வேண்டாம், இதை பண்ணாதீங்க, இப்படி போங்கம்பாங்க. கரெக்டா அப்படி குனிஞ்சு மாத்தி போயிடுங்க. அதே மாதிரி இந்த ஆடு மாடு கோழி, இது என்னது, 4 கால் ஜீவன், 2 கால் ஜீவன், 3 கால் ஜீவன், இதெல்லாமே இன்னைக்கு குறுக்க வந்து தான் நிற்கும். கொஞ்சம் லேசா சூன்னு சொல்லிட்டு மட்டும் போங்க, அது துன்புறுத்தாதீங்க, விரட்டி விடாதீங்க. அதெல்லாம் ஒரு சகுனங்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன நடந்தது? ஆடு நடந்தது, மாடு நடந்தது, அப்புறம் கோழி பறந்தது, கொக்கு பறந்தது அப்படின்னு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தெல்லாம் பத்தி பேச வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். சகுனத்தை ரொம்ப அதிகமா கவனிச்சு பார்ப்பாங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொப்பன சாஸ்திரம். சார் நான் சகுனம்லாம் பார்க்கல சார், பஞ்சபட்சி சாஸ்திரம்லாம் பார்க்கல சார், ஆனால் இந்த சொப்பனம் வந்துகிட்டே இருக்கே, இது உண்மையா? இந்த கனவுகளுக்கு விளக்கம் உண்டா? இந்த கனவெல்லாம் நான் நம்பலாமா? பகல் கனவு, ராத்திரி கனவு, விடிய காத்தால கனவு, அர்த்தஜாம கனவுன்னெலாம் சொல்றாங்களே, இந்த சொப்பன சாஸ்திரத்துக்கு என்ன விளக்கம்னு கேட்டு பெற வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களுக்கு தூக்கத்துல சொப்பனத்தை நிறைய கொடுப்பார், சகுனங்களை நிறைய உணர்த்துவார். அதே மாதிரி நடக்க போவது என்னங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணத்தை நிறைய உணர்த்துவார். கணவன் மனைவியிடையே வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், ஈகோ கிளாஷஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். ஆனாலும் நீங்க தான் விட்டு கொடுத்து போறாப்புல இருக்கும். அடுத்த உறவு உங்களுக்காக விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே அரவணைப்பு, ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சார் டவுன் டு எர்த்து, நானே ரொம்ப டவுன் ஆயிட்டேன்னா பார்த்துக்கங்களேன், கேதுவே ரொம்ப டவுனாக தான் இருக்கிறாரு, நீங்களும் அப்போ டவுன் சிம்பிளிசிட்டி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சார் அயன் பண்ண வஸ்திரம்லாம் கிடைக்கல, ஏதோ இருக்கிறத வச்சு கவர் பண்ணிட்டேன், நேத்தி போட்ட வஸ்திரத்தையே போட்டலாமா, போதுமா அப்படின்னு போதுமாங்கிற விஷயம் வஸ்திரங்கள்லையோ ஆடையணியின் ஆபரண சேர்க்கையிலையோ கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்து வச்ச அடி ஒன்று ஒன்றுலையுமே சோதனைகள் காத்திருக்கும். ஆமா சார், ஆமா சார், இந்த first opinion, second opinion, test வைக்கிறாங்களாம் test அப்படின்னு எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா தூக்கம் வரல சார். இந்த தூக்கம்ங்கிறது எவ்வளோ பெரிய ட்ரபுளாக இருக்கும், எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு சார், கண்ணுக்கு தெரியல சார், யாரை கேட்டாலும் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க, டென்ஷனுங்கிறாங்க, லைஃப் ஸ்டைலுங்கிறாங்க, இது என்ன சார் விளக்கம் அப்படின்னு. அதாவது இந்த மைண்ட் அப்பாரட்டஸுங்கிறது தூங்காமல் இருக்கிறதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ். இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மென்டல் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்து காணப்படுவதற்கான ஒரு நாள். இந்த அஸ்வகந்தா, சங்குப்பூ, இதே மாதிரி இந்த தூக்கம் வரத்துக்கான ஆயுர்வேதத்தில் இருக்க பொடி, சித்தால இருக்கிற பொடி, அஷ்டச்சூரணம், இதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். இஞ்சி, அதிமதுரம், துளசி அப்படின்னு என்ன சார் ஏதோ டீ விற்கிற மாதிரிலாம் சொல்றீங்க? இல்லைங்க, இந்த மாதிரி ஆயுர்வேத பொருட்களை தேடி போக வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ரொம்ப போராடாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க, தோல்வியை ஏற்றுக்கங்க. வாத விவாதங்கள் வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை புண்ணிய காரியங்கள், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். வரலாற்று சுவடுகள், இதிகாசங்கள், புராணங்கள் இதை காதால கேட்க வேண்டிய பாக்கியம், அதோடைய குறிப்புகளை படிக்க வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நீங்க சொல்ற நேரம் புஸ்தகத்தை தான் புரட்டிட்டு இருக்கேன். இந்த பாருங்க வாட்ஸ்அப்ல வேற இந்த குறிப்பு வந்திருக்கு, பக்கத்து வீட்டுல கூட அண்ணா இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு, அடடா என்ன ஒரு இப்படிலாம் நான் கேட்பேனா அப்படின்னு. பிள்ளைகளோட விதத்துல நல்ல அக்கறை, நல்ல அந்யூன்யங்கள், குழந்தைகள் விதத்துல நல்ல நம்பிக்கை, குழந்தையோட எதிர்காலத்திலையும் சரி அவருடைய உடல் நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அதே மாதிரி நம்பிக்கை, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல், புரிதலுக்கான ஒப்பந்தம், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும், நிம்மதிங்கிறது இருக்கும், பண வரவுல திருப்தி அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். நல்ல கலரான வஸ்திரம், ஆஹா ஆமா நல்ல ஸ்பிளாஷியா டார்க்கா இருக்க கலர் தான் சார். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார் உங்களுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய நிலை. மாமன் மைத்துனன் உறவு இன்னைக்கு அப்பேற்பட்டதா இருக்கும். மச்சான் தெய்வம் இருந்தா மலையேறிடலாங்கிறதும், மாமா தெய்வம் இருந்தா மலையவே அசைச்சிடலாங்கிறதும் பெரிய அளவுக்கு காணப்படும். தாய்மொழி பேசாதவர்களிடையே நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். வேற்று மொழி பேசுபவர்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆதரவை கொடுப்பதற்கான ஒரு தருணம் இன்னைக்கு நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்த உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம், நல்ல தெளிவான சிந்தனைகள், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்க வேண்டிய தருணம். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்கிற நிலையெல்லாம் போய் நான் ஒரு ஆளாவே பார்த்துக்கிறேன், நான் ஒரு ஆளாவே பேசிக்கிறேன், நான் ஒரு ஆளாவே காரியங்கள் செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். குடுக்கல் வாங்கல் தொய்வுடன் நடந்தாலும் ஒரு திருப்தியான நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும். சந்திப்புகள் கொஞ்ச நேரம் காத்திருந்ததுக்கு அப்புறமா வெற்றி தர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க விதைத்த விதைகள் யாவுமே நல்ல மரமாக மாலை நேரத்துக்குள்ள மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அப்ப மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். முடிஞ்சா டிரா பண்ணிக்கங்க. இல்ல மார்ஜினல் வெற்றி அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். மார்ஜின் துறையில இருப்பவர்கள், கமிஷன் துறையில இருப்பவர்கள் பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி யூடியூபர், சோசியல் மீடியா, கலைஞர்கள், ஊடகத்துறை, பத்திரிகை துறை, அது பிரிண்டா இருக்கட்டும், இல்லை மீடியாவா இருக்கட்டும், இல்லை டெலிவிஷனா இருக்கட்டும், எல்லா விதத்துலையுமே ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது மாலை நேரத்துல மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்ல வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் ஒரு ஜவு மிட்டாய் மாதிரி ஒரு நிலைங்கிறது இருக்கும். ஆனா அது நல்லது, உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும். சொன்னதை செய்வீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை, குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், நல்லா குனிந்து பணிவுடன் பேச வேண்டிய நிலை, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழாங்கிற வார்த்தைலாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை அப்படிங்கிறதுல பற்றாக்குறைகள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்காது. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் இதை வேண்டான்னு ஒதுக்கி தள்ள வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் சில இடங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான ஒரு தருணம் கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வரவேற்பு ரொம்ப பிரமாதமா தான் இருக்கும். ஆனா கடைசியில நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் இது ஹிட்டு, அது ஹிட்டு, வியூஸ் இத்தனை, லைக்ஸ் இத்தனை, சப்ஸ்கிரைபர்ஸ் இத்தனை அப்படின்லாம் ஆகா ஓகோன்னு சொல்லிட்டு கடைசியில காடு விளைஞ்சன்னா மச்சான் நமக்கு எவ்வளவு மிச்சம் அப்படின்னா கையுங்காலும் தானே மிச்சமா இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ உறவெல்லாம் நமக்கு வேணும், நட்பெல்லாம் வேணும், சிநேகிதங்கள் வேணும்னு நம்ம ஓடுறோம். அவங்களுக்காக சின்ன சின்ன விரயங்கள் செய்யறதும் சின்ன சின்ன செலவுகள் செய்யறதுமே இன்னைக்கு நாளுடைய அமைப்பா இருக்கும். லாபம் அப்படிங்கிறது கணிசமான அளவே காணப்படும். ஆனா சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. பாஸ் மார்க் நிச்சயம் மீனராசி நேயர்களுக்கு உண்டு. மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள் பொருளாதாரத்தை சார்ந்து மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய மனிதரோட அறிமுகங்கள், சந்திப்புகள். சந்திரனே பெரிய பெரிய மனுஷன்லாம் சந்திக்கிறாரு. அப்ப நீங்களும் அவங்களெல்லாம் சந்திப்பீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஜோதிடம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.